ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, நினைத்து கொண்டிருக்கும் ஒரு நபர், அதாவது நீ நினைத்து கொண்டிருக்கும் ஒரு நபர் இப்பொழுது உன்னை தேடி வரத்தான் போகின்றார். வாழ்க்கையின் பாடம் மிகச்சிறந்த அனுபவத்தை நமக்கு கற்றுக் கொடுத்து கொண்டு தான் இருக்கின்றது. கள்ளம் கபடம் இல்லாத உன் மனதில் இங்கு தூய்மையாக்க ஒருவர் வந்து கொண்டிருக்கின்றார். உன் வாழ்வில் மட்டும் இடி இடித்தது போல் இருந்து கொண்டே இருக்கின்றது. பிரச்சனைகள் ஏன் இந்த திசையில் சென்றாலும் எனக்கு இப்படி முட்கள் மட்டும்தான் என் மனதை மட்டுமல்ல, உன் உள்ளத்தை மட்டுமல்ல, உன் உடலையும் பற்றி கொண்டிருக்கின்றது. நான் என்ன செய்ய போகிறேன் என்று நீ நினைக்கின்றாய். உன்னையும் பாவமும் எனக்கு உதவி புரியும் என்றால் இப்பொழுது பாவத்தின் வழியில்தான் நான் பயணம் செய்து கொண்டிருக்கின்றேனோ? அப்படியென்றால் என் வாழ்க்கையில் நான் புண்ணியமே செய்யவில்லையோ அம்மா என்று நீ கேட்கின்றாய். உன் புண்ணிய பலனை அனுபவிக்க வேண்டிய நேரத்தை நீ நெருங்கிவிட்டாய். இந்த நல்ல நாளில் நான் உன்னை நெருங்கி வந்து கொண்டிருக்கும் பொழுது உன்னை விட்டு எதுவெல்லாம் விலகிச் சென்றதோ இனி உன்னை தேடித்தான் ஆகவே வரவே போகின்றது. அந்த நிலையை உருவாக்கிவிட்டேன். அதாவது 10 வகையான புண்ணியத்தை செய்வதை விட நீ ஒரு பாவத்தை உணர்ந்து மனம் மாற்றிக்கொள். அதுதான் நீ எடுத்துக்கொள்கின்ற வெற்றியில் உனக்கான காரியத்தை வெற்றியடைய செய்யப் போகிறது. எந்த எதிர்பார்ப்புகளையும் நீ வளர்த்து கொள்ளாமல் உன்னை நீ மாற்றும் சக்தியாகவே உணர்ந்து கொள். மாற்றத்தை விரும்பும் என் குழந்தையே, முதலில் மாற்றத்தை உன்னிடத்தில் ஆரம்பிக்கொள். யாரும் யாருக்காகவும் ஒருவருக்காக முன் வாழ்க்கையின் மகிழ்ச்சியை தொலைத்து விடுகிறேன் என்று நினைப்பிலே, அவர்களுக்காக தியாகம் செய்கிறேன் என்று நினைப்பிலேயே நீ வாழ்ந்து கொண்டிருக்காதே. உனக்காக யாரையாவது ஒருவரை உன் முடிவை மாற்றிக்கொள்ள முடியுமோ என்றுமே கை நீட்டி கேட்டுவிட்டால் அவர்களின் பதில் இல்லை என்று தான் சொல்ல முடியும். அதனால் நான் சொல்வதை மட்டும் கவனமாக கேள். இது உன்னுடைய வாழ்க்கை. ஒரு தடவைதான் உன் வாழ்க்கையை நீ வாழப்போகிறாய். இங்கே எவ்வளவு பெரிய விஷயங்கள் நடந்து கொண்டிருந்தாலும் யாரும் யாருக்காகவும் அவருடைய வாழ்க்கையை விட்டு கொடுக்க போவது கிடையாது. அதனால் நீ உன் வாழ்க்கையை தெளிவாக எப்படிப்பட்டவர்கள் என்பதை புரிந்து கொள்ளும் தருணத்தில் வரும்பொழுது அவர்களை பழிவாங்கும் எண்ணத்தை மட்டும் நீ வளர்த்து கொள்ளாதே. ஒரு நீண்ட வாழ்க்கையில் எது சிறந்ததாக இருக்குமோ இல்லையோ என்று நாம் நினைத்து கொண்டே இருந்தால் நாம் அதை பற்றியும் காரணங்களை தேடித்தான் அலைந்து கொண்டே இருக்க வேண்டும். எது சிறந்ததாக இருக்கின்றதோ அதைதான் என் தாய் வராகி என்னிடம் தருவாள் என்பதனை தெளிவாக இருந்து விட்டுப்பார். நிச்சயமாக உன் வெற்றி உன்னை வந்து சேரத்தான் போகிறது. உன்னுடைய பொறுப்பும் நம்பிக்கையும் உன் மரியாதையும் தான் உன்னை வாழ்க்கை அடுத்தடுத்த நிலைக்கு அழைத்து சென்று கொண்டே இருக்கின்றது.
அப்படி இருக்கும்போது உன் வாழ்க்கையை விட்டு எதையுமே நீ விலக்கி செய்து விடாதே. எதை தர வேண்டும் என்று நீ நினைக்கின்றாயோ அதை தருவதற்காகத்தான் நானும் உன் அருகில் இருந்து கொண்டிருக்கின்றேன். எப்படியாவது என் குழந்தையை உயர்ந்த நிலையை அனைத்து ஆக வேண்டும். அதுதான் என் ஆசை, அதுதான் என் குறிக்கோள். என் குழந்தைகளின் வாழ்க்கையில் வெற்றி என்பது வெறும் வெற்று வார்த்தையாகத்தான் இருந்து கொண்டிருக்கின்றதோ என்று நீ கண்ணீர் விட்டு அழுது கொண்டிருக்கின்றாய். கண்ணீர் விட்டும் அழுதும் அழுகின்ற தருணங்கள் எல்லாம் இப்பொழுது மாறக்கூடிய சூழ்நிலை வந்துவிட்டது. இனி என் வெற்றி வாழ்க்கை பலிக்கச் செய்யும் தருணத்திற்கு இந்த தாய் நான் வந்துவிட்ட பிறகு எனக்கு அது நடக்குமோ இது நடக்குமோ என்றெல்லாம் பதற்றப்படாதே. என் குழந்தைகளிடம் நான் வந்துவிட்ட பிறகும் இனி என் குழந்தை அதனுடைய பக்திக்கு ஈடு இணையாக நான் இருக்கின்றேன் என்று நீ நினைத்து கொண்டிருக்கும் இந்த வேளையில் உனக்கு ஈடு இணையாக உன் அருகில் இருந்து உன்னை பார்த்து கொள்ளத்தான் போகிறேன். நீ விட்ட கண்ணீரெல்லாம் என் கையில் பொக்கிஷமாக வைத்திருக்கின்றேன். என் குழந்தையே, இப்பொழுது நீ போதும் போதும் என்ற சூழலில் இருந்து கொண்டிருக்கும் தருணத்தை உனக்கு நான் உருவாக்கப் போகிறேன். ஏனென்றால் மகிழ்ச்சியும் ஆனந்தத்தையும் அள்ளி கொடுக்க இந்த வராகி வந்திருக்கும் போது சில பிரச்சனைகளை கண்டு தானே ஓடி ஒளிந்து ஒதுங்கி கொண்டிருக்கின்றார். இனி அந்த பிரச்சனைகளை தாண்டி சில நிகழ்வுகள் உன் வாழ்க்கையில் அங்கு மிக பெரும் மாற்றத்தை உருவாக்கத்தான் போகிறது. அந்த மாற்றமானது நல்ல வழிப்படுத்தத்தான் போகிறது. உன்னை செம்மைப்படுத்ததான் செதுக்கிக் கொண்டிருக்கின்றது. நீ நிம்மதியே இல்லாமல் சில நேரங்களில் நிம்மதி என்று சொல்லி மட்டுமே எழுதி கொண்டிருக்கின்றாய். இனி அந்த நிலையை மாற்றி உன் மனதிலும் மகிழ்ச்சியான தருணத்தை உருவாக்க இந்த வராகி நான் தான் தெரிவித்தேன். என் மீது நம்பிக்கையோடு செயல்படு. தன்னம்பிக்கை இழந்து விடுகின்ற தருணங்களும் இருக்கத்தான் செய்யும். அதை நான் இல்லை என்று சொன்னதே கிடையாது. ஏனென்றால் மனநிலையில் இருந்து கொண்டு இருக்கும்போது என்ன செய்வதென்று சரியாக நீ என் தாயே இல்லை என்று சொல்கின்ற அளவுக்கு கூட உன் மனதில் ரணத்தை நீ அங்கு சுமந்து சென்றிருக்கின்றாய். ஆனால் அப்பொழுதும் நீ ஒன்றை மட்டும் மறந்து விடாதே. திட்டுவதாக இருந்தாலும் இந்த தாயை தவிர வேறு யாரையும் திட்ட முடியாது. நீ ஏசுவதாக பேசுவதாக உன் உரிமையை கொண்டாடும் தருணத்தில் இந்த தாய் இருக்கின்றேன் என்பதை நினைத்து நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். அதைவிட உன் கண்களில் வரும் கண்ணீரை பார்த்தேன். என் மனம் இங்கு ரணமாக துடித்து கொண்டிருக்கின்றது. இதுதான் கடைசியாக இருக்கப் போகின்றது. உன் கண்ணீரை நான் வரவழைப்பதற்கு இன்றோடு உன் கஷ்டத்திற்கெல்லாம் முடிவு கட்டி நீ எதிர்பார்க்கும் எல்லா தருணத்திற்கும் உன் வெற்றிகளோடு நான் வந்திருக்கின்றேன். என்னை விட்டு நீ வேறு எங்கும் செல்ல முடியும்? உன்னை விட்டு நான் எங்கே செல்ல முடியும்? இது பூர்வ ஜென்ம புண்ணியம்.
இனி யார் தடுத்தாலும் நம்மை பிரிக்க முடியாத ஒரு பந்தத்தில் பின்னி பிணைந்து விட்டாச்சு. இனியும் எது நடக்க வேண்டுமோ அதை தானாகத்தான் நடக்கப் போகிறது. இந்த வாரம் உன் வராகியின் வாரம். நீ எது வாங்கிவிட்டு செல்லும் போதும் நீ எதற்காக அழுது கொண்டே இருக்கின்றாய்? உனக்கு என்ன வேண்டுமோ அதை என்னிடம் கேட்டுவிட்டு இனியும் தருவதுதான் நானாக இருக்கும்போது உன் மனதில் எந்த பயத்தையும் நீ வளர்த்து கொள்ளாதே. என்னை விட்டு வேறு எங்கும் செல்லாமல், என்னை விட்டு வேறு எங்கும் செல்லாமல் என் குழந்தைகள் எப்பொழுதும் என்னை முழுமையாக சரணாகதி அடைந்தாயோ அப்போதிலிருந்தே உனக்கான பயணத்தை நீ தொடங்கிவிட்டாய். அந்த பயணத்தை வெற்றி பயணத்தாக நான் ஆரம்பிக்கப் போகிறேன். உன்னிடம் சொன்னபடியே உன் வேலையை முடித்து தர இந்த வராகி நான் வந்து விட்டேன். இனி எதை கொடுக்க வேண்டும் என்று நான் நினைக்கின்றேனோ அதை ஒன்றன் பின் ஒன்றாக தருவதற்காக என் உத்தரவை வழங்கிவிட்ட பிறகு அதை வரவேற்க தயாராக இரு. யார் ஒருவர் உனக்கு உதவி செய்யவே இல்லை என்று நினைத்து கொண்டிருந்தாயோ அவர்களின் மூலம் உனக்கான உதவி கிடைக்கத்தான் போகிறது என்பது செய்ய நடத்தி உன் வாழ்க்கையை மகிழ்விக்க முடியுமோ அதை செய்யத்தான் நான் நடந்து வந்திருக்கின்றேன். இந்த வராகியை தவிர விட்டு விடாதே. உன் விதி இப்படித்தான் என்று நீ மட்டுமல்ல, உன்னை சுற்றி இருக்கும் சில பேரும் அங்கு சூழ்ந்து கொண்டு உன் காதுகளில் பேசிக்கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் உன் விதியை மாற்றி அமைத்து உனக்கான வாழ்க்கையை தெளிவடையச் செய்வதற்குத்தான் இந்த வராகி வந்திருக்கின்றேன் என்பதை புரிய வைக்கும் தருணம் வந்துவிட்டது. நீ நிம்மதியாக இருக்கும் தருணமும் வந்துவிட்டது. நான் உன் வேலைகளை அங்கு இருந்து பார்த்து கொள்கின்றேன். வெற்றி வாக்கோடு வந்திருக்கும் போது நீ எதற்காக மனம் வருங்குகிறாய், தயங்குகிறாய்? நிச்சயமாக உனக்கானது உன் கரம் பற்றத்தான் போகிறது. நம்பிக்கையோடு இரு, நல்லதுதான் நடக்கப் போகிறது. எல்லாம் உனக்காகவே. உன் வாழ்க்கை அனைத்தும் உன் துணைக்காக அல்லது உன் வேலைக்காக, உன் குடும்பத்திற்காக எல்லாம் உன்னை தேடி வரும். உன் வெற்றி உன் அருகிலேயே இருந்து கொண்டிருக்கின்றது. அதை சீக்கிரம் பற்றிக்கொள். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.